முகுந்தா, பார்த்து வாப்பா.
ம், சரிங்க சுவாமி.
ஹரியண்ணா, ஹரியண்ணா,
என்னப்பா என்னப்பா வேணும்?
பசிக்கிறது, குருவிடம் சொல்லுங்களேன்.
ஹரி,
அச்சச்சோ, அது என்னால் ஆகாதப்பா.
என்னவாயிற்று?
சுவாமி, முகுந்தன் பசிக்குது என்கின்றான்.
அவ்வளவுதானே, அதற்குண்டான வேலைகளை ஆரம்பிங்களேன்.
ஆகட்டும் சுவாமி.
முகுந்தா,
சுவாமி.
ஒன்றும் கவலைப்படாதே, சொல்லியிருக்கிறேன்.
ம்
ஹரியண்ணா, பசிக்கிறது ஹரியண்ணா.
என்னப்பா? உணவை தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த அகப்பை எடுத்து வா.
ம் அகப்பையை காணவில்லையே, என்ன செய்வது? அகப்பை.
அகப்பையை கொடு.
ஹரியண்ணா,
என்ன ஆயிற்று?
மன்னிக்க வேண்டும், அகப்பையை முன்பு சமைத்த இடத்திலேயே வைத்துவிட்டு வந்து விட்டேன்.
எங்கு சென்றாலும் ஏதாவது ஒரு பொருளை மறந்துவிட்டு வந்து விடுகிறாய். அகப்பையை முன்பு சமைத்த இடத்திலே மறந்து வைத்து விட்டானாம்.
அவ்வளவுதானே, ஏதாவது குச்சியை கொண்டு வந்து வேலையை பாருப்பா. முகுந்தா, என்ன பசிக்கிறதா?
ஆமாம் சுவாமி.
ஒன்றும் கவலைப்படாதே, அது ஒரு மூலிகை இருக்கிறது, அதை நான் எடுத்து வருகிறேன்.
முகுந்தா, இங்கேயே அமரு, நான் ஒரு குச்சை எடுத்துக்கொண்டு வருகிறேன். எங்கே தேடியும் குச்சி கிடைக்கவில்லை. ஆ, ம், இதுவே சரியாக இருக்கும். இதுவே போதுமானது.
என்னாச்சு தெரியலையே முகுந்தா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இப்போது என்ன செய்வது தெரியவில்லையே. நீங்கள் தான் கூற வேண்டும்.
சுவாமியிடம் நீதான் சொல்ல வேண்டும்.
ஒன்றும் புரியவில்லையே
என்னோட சுவாமி.
முகுந்தா,
சுவாமி.
இந்தா,
ம், கொடுங்க.
இந்த மூலிகை சாப்பிட்டால் சிறிது நேரம் பசி ஆறும்.
சுவாமி,
என்னப்பா?
ஒரு அபச்சாரம் நடந்து விட்டது.
அபச்சாரமா?
ஆமாம் சுவாமி.
என்னவாயிற்று?
சமைத்த உணவு கருப்பாகி விட்டது.
கருப்பா?
என்னவென்று தெரியவில்லை.
கருப்பாகும் அளவுக்கு நீ என்ன செய்தாய்?
இந்த குச்சி வைத்துதான் கிளறினேன் சுவாமி.
ஹரி, இது எங்கிருந்து எடுத்தாய்?
அங்கிருந்து தான் எடுத்தேன் சுவாமி.
வந்து காமி.
இங்கே தான் சுவாமி இருந்து எடுத்தேன்.
ஹரி, நாம் தேடி வந்த மூலிகை இதுதானப்பா.
அப்படியா?
ஆமாப்பா.
இதற்கு பேர் என்னவோ சுவாமி?
கற்பக விருட்சம்.
அச்சோ, அப்படி என்றால்?
அப்படி என்றால் இது பருகினால் ஆயுசு அபிவிருத்தி ஆகும் என்பார்கள்.
அப்படியா சுவாமி?
பல வியாதிகளுக்கு இது குணப்படுத்தும்.
இது முன் கூறியது போல் சுவாமி.
ஓ, அதை சொல்லுகிறாயா? ஐநூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் தொகை அதிகமாகும், அப்பொழுது இந்த மொழி கிடைக்குமான்னு அன்னைக்கு நான் சொன்னேனே உங்ககிட்ட, அதை பற்றி கேட்கிறாயா?
ஆமாம் சுவாமி. ஆமாம் சுவாமி.
கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ஒருத்தர் இந்த சித்த வைத்தியம் செய்து மக்களுக்கு சேவை செய்வார்ப்பா.
அவர் யாரு சுவாமி?
அவர் யாருன்னா
வணக்கம், நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் பாரம்பரியமாக ஏழு தலைமுறையாக சித்த மருத்துவம் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து எட்டாவது தலைமுறையாக வந்திருக்கேன். எங்கள் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஏழு தலைமுறையாக வந்து அனுபவ ரீதியாக தான் பண்ணிகிட்ருக்காங்க சித்த மருத்துவம். நான் இப்போ முறைப்படி சித்த மருத்துவம் பிஎஸ்எம்எஸ் படிச்சிருக்கேன். இப்போ அனுபவம் ப்ளஸ் படிப்பு ரெண்டும் சேர்ந்து இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். எங்கள் கிளினிக் அஸ்தம்பட்டி, சேலம், எம்டிஎஸ் நகரில் இருக்குது. கற்பக விருட்சம், இதில் வந்து நூற்றுக்கணக்கான மூலிகைகள் கற்பக விருட்சத்தில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நம்ம நாட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை பற்றி நான் கொஞ்சம் ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்கேன், ரிசர்ச் பண்ணியிருக்கேன். இது கூட ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு ஆர்டிக்கல் கூட ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த காலேஜ் கான்ஃபரன்ஸில் என்னோடய ஆர்டிக்கல் பப்ளிஷ் ஆகிருக்கு இந்த புக்கில். இந்த புக்கில் பார்த்திங்கன்னா நூற்றி பன்னெண்டாவது பக்கத்தில் என்னோடய ஆர்டிக்கல் பப்ளிஷ் ஆயிருந்தது. கற்பக விருட்சத்தில் நூற்றுக்கணக்கான மூலிகைகள் இருந்தாலும் கூட நான் இதில் வந்து தென்னை மரத்தை பற்றி எடுத்திருக்கேன். அதோட பயன்கள் என்ன இருக்குது, குறிப்பாக நம்ம நாட்டில் தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய கற்பக விருட்சத்தில் எந்த மாதிரியான மருந்துகள்லாம் நம்ம செய்கிறோம், எங்கள் அனுபவத்தில் நாங்கள் என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கோம், அதை எப்படி பேஷண்ட்டுக்கு என்ன நோய்களுக்கெல்லாம் கொடுக்குறோம், என்ன தீர்வுகள்லாம் இருக்குது அப்படிங்கிற பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். அதில் சில குறிப்புகள் தான் இந்த ஆர்டிக்கல்லையும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சில மூலிகை மருத்துவ குணங்கள் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்தது. அனல்ஜெசிக் அப்படின்னா நோய் வலித்தன்மை, ஏதாவது ஏதாவது ஒரு நோயில் அதிகப்படியான வலி இருக்குது, அதை டாலரேட் பண்ணக்கூடிய மருந்துகள் இருக்கா, வலி நிவாரணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருந்து பேர் கேட்பாங்க. சித்த மருத்துவத்தில் வலி நிவாரணியே இல்லையா அப்படின்னு. பட் கண்டிப்பாக கற்பக விருட்சத்தில் வலி நிவாரணிக்கான மருந்துகளும் இருக்குது. ஆன்டி டியூமர், அதாவது கேன்சருக்கான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்காங்கிற சந்தேகம் இன்றைக்கி எல்லாருக்குமே இருக்குது. இதை பற்றியான ரிசர்ச் நாங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட், அதாவது இந்த கற்பக விருட்ச மூலிகத்திலேருந்து நாங்கள் கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். கற்பக விருட்சத்துக்கு முக்கியமான ஒரு பண்பு இருக்குது. அது என்னென்னா ரெஜுனேஷன் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது செல்களை மு புதுப்பிக்கக்கூடியது. உடல் செல்களை வந்து நம்மளால் புதுப்பிக்க முடியுமா? ஆன்டி ஏஜிங், அதாவது இறந்துட்டு இருக்கக்கூடிய, அதாவது வயசாயிட்டு இருக்கக்கூடிய செல்களை புதுப்பிச்சு அதோட வேலையை திரும்ப செய்ய வைக்கக்கூடியது தான் ரெஜுனேஷன்னு நம்ம சொல்வோம். இப்போ கணைய செல்கள் வந்துட்டு ஏஜிங் ப்ராசஸ்னாலேயோ அல்லது ஆட் ஆட்டோ இம்யூன்னாலேயும் வந்துட்டு அந்த செல்கள் அழியறதுனால இப்போ வந்து சர்க்கரை வியாதி வருது. அதே போல் மூளை செல்கள் பாதிக்கப்படுறதுனால அல்சைமர் நோயெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ செல்களை புதுப்பிக்க வைக்க முடியுமா அப்படின்னா கற்பக விருட்சம் போன்ற சில அரிய மூலிகைகள் நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதில் இதிலேருந்து செய்யக்கூடிய நிறைய மருந்துகள் பார்த்திங்கன்னா செட்கள் செல்களை வந்துட்டு புதுப்பிக்கக்கூடியது. இன்றைக்கு எல்லாத்துக்குமே நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அது அதுலேயும் குறிப்பாக இளமையாக இருக்கணும்னு ஆசை இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எண்பது வயதுக்கு மேலே தான் நோய் நொடியே வரும். பட் இப்போ அப்படி கிடையாது. நாற்பது வயது தாண்டினாலே நிறைய நோய்கள் வருது. குறிப்பாக செல்களை அழிக்கக்கூடிய நோய்கள். இப்போ கணைய செல்கள் பாதிக்கப்படுறதுனால டயபெட்டிஸ் மற்றும் மூளை செல்கள் பாதிக்கப்படுறதுனால அல்சைமர் போன்ற நிறைய நோய்கள் வருது. எல்லாமே பார்த்திங்கன்னா செல்கள் தன்னைத்தானே அழிச்சிக்கிறது மற்றும் செல்கள் அழியக்கூடிய நிலை, இந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்துட்டு இருக்கு. எல்லாருக்குமே நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக வாழணுங்கிற ஆசை இருக்கும். அதுக்கு கற்பக விருட்சம் போன்ற இந்த மாதிரியான அரிய மூலிகையிலேருந்து செய்யப்பட்ட மருந்துகள் தான் வந்து நீண்ட ஆயுளையும் கொடுக்கும், ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஒரு மனிதன் பிறந்ததுலேருந்து அவங்கள அவங்களோட அல்டிமேட் கோல் என்னவா இருக்குன்னா இரவாத தன்மை. உடலும் சரி உயிரும் சரி ரெண்டுமே வந்து இரவாத ஒரு தன்மை அடையணும். இதை தான் நம்ம இம்மார்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி கற்ப விருட்சகம் போன்ற அரிய மூலிகைகள்லேருந்து செய் செய்யக்கூடிய மருந்துகளும் அது கூடவே தியானம், யோகம் இந்த மாதிரியான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது இரவாத நிலை இம்மார்டாலிட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நம்ம அடைய முடியும். இன்றைக்கி நிறைய டீஜென்ரேட்டிவ், அதாவது செல்கள் அழியக்கூடிய நோய்கள் நிறையவே இருக்குது. இது குறிப்பாக இன்றைக்கி இளம் வயதிலே வருது. நாற்பது வயதுலேயே பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயதுலேயே வந்து சர்க்கரை வியாதியில் வராங்க. காரணம் என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மன அழுத்தமான ஒரு லைஃப் ஸ்டைலும் இது காரணமாக இருக்குது. நாம் எடுக்கக்கூடிய உணவுகளும் காரணம்தான். ஸோ இந்த மாதிரி நிலையில் மருந்துகள் இருக்கா, சித்த மருத்துவத்தில் இருக்கா, நாங்கள் அறுவை சிகிச்சைக்கு தான் போகணுமா, எங்கள் உடல் உறுப்புகளை நாங்கள் கண்டிப்பாக அகற்றணுமா அப்படின்னா உடல் உறுப்புகளை அகற்றாமல் சித்த மருத்துவத்திலேயே நிறைய மருந்துகள் இருக்குது, செல்களை புதுப்பிக்கக்கூடியது. அது இதை தான் நம்ம ரிஜுவனேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கற்பக மூலிகைகள் மூலமாக இந்த மாதிரி ரிஜுவனேஷன் ப்ராசஸை உடலை நமக்கு கொண்டு வரலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கற்பக விருட்சத்தை பற்றி மேலை நாட்டவர்கள் கூட நிறைய ரிசர்ச்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து இம்மார்டாலிட்டிக்கு இந்த மாதிரியான உயர்ந்த மருந்துகள், அதாவது எலிக்சியர், ஃபிலாசபர் ஸ்டோன்ஸ் அப்படிங்கிற உயர்ந்த மருந்துகளை அவங்க ரிசர்ச் பண்ணி அவங்களும் நிறைய புக்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. இதை வந்து அல்கெமிலையும் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் சித்தர்கள் வந்து ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான ரிசர்ச் பண்ணி நமக்கு நம்ம பொக்கிஷங்கள் நிறையவே நமக்கு கொடுத்துட்டே போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். நம்மளும் வந்து நிறைய ஆரோக்கியமாக ஒரு வாழ்க்கை, அதாவது நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை, அப்படியும் நோய் வந்தாலும் கூட அதை சரி பண்ணிட்டு immortality, அதாவது நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்மளும் அடைய முடியும். கற்பக விருட்ச மூலிகை அப்படின்னாலும் இது மரத்துலேயும் நிறைய இருக்குது. நூற்றுக்கணக்கான மூலிகைகள் இருந்தாலும் அதை முறைப்படி எப்படி மருந்து செய்யணும், அதை எப்படி மருந்தாக்கி மருந்தை எப்படி பாதுகாக்கணும், அதாவது ஆயில் அதை கெடாமல் எப்படி வச்சுக்கணும், அதை மக்களுக்கு எப்படி கொடுக்கணும், எந்த அளவு கொடுக்கணும், அதுக்கு பத்தியம் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இது அனுபவத்தினால மட்டும்தான் வரும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் வந்து அழிஞ்சிட்ருக்கு, நிறைய வந்து மறைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. அதுலேயும் அழிந்து வர மூலிகைகளை நாங்கள் காப்பாற்றி சில வகை மூலிகைகளை வந்து பாதுகாத்துட்டு வந்துட்டுருக்கோம். எதுக்காகனா அடுத்த தலைமுறைக்கும் அது போகணும். இன்னொரு மூலிகைகள் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, அது வந்து அழியாமல் இருக்கணும். நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய்கள், புது புது நோய்கள் நம்ம சொல்கிறோம். பட் எல்லா நோய்களுமே நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டாக அன்ற கால அன்றைய காலகட்டத்திலேயே சித்தர்கள் வந்து வகுத்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது, தீர்வும் இருக்குது. அது ஆனால் நம்மக்கிட்ட மூலிகைகள் தான் நிறைய குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு, அதாவது அழிஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நிறைய மூலிகைகளை நாங்கள் அழியாமல் பாதுகாத்துட்டு வந்துட்டுருக்கோம். எங்களோட மருந்துகள் நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுக்குறோம். நிறைய வருடம் தீராத ஒரு நோயில் வந்து மக்கள் வந்து அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கெலாம் தீர்வு இருக்கா, அதுலேயும் அறுவை சிகிச்சை இல்லாமல் தீர்வு இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகங்கள் மக்களுக்கு இருக்குது. தீராத வியாதிகளுக்கும் சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்குது. அறுவை சிகிச்சை அவசியம் இல்லாமல் வெறும் மூலிகைகள் மருத்துவங்கள் மூலமாகவே தீர்வு இருக்குது. சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறைகள், மூலிகைகள் இதை கொண்டு தான் நாங்கள் வந்து மருந்துகள் செய்கிறோம், பேஷண்ட்க்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம். அவங்களுக்கு தீர்வுகள் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அதாவது நூறு சதவீதம் முழுமையாகவே அவங்க குணமடைகிறாங்க. இதெல்லாமே வந்து நாங்கள் சித்தர் வழியில் அவங்க சொன்ன மெத்தடை முழுமையாக ஃபாலோ பண்ணுறனால தான் நடக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்களுக்கு நோயை வந்து நாங்கள் தீர்த்துட்ருக்கோம். இந்த கற்பக விருட்ச மூலிகைகளை பற்றி நாம் இன்றைக்கி நிறைய தகவல்கள் சொன்னேன். இது வந்து எங்களோட ரிசர்ச் ப்ளஸ் அனுபவம், இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இது சம்மந்தப்பட்ட பதிவுகள் அடுத்த வீடியோக்குள்ளும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.